ஓம் அகத்தீசாய நம. GNANA SAKTHI ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று தலைப்பு பாருங்க, அற்புதங்களைத்தேடி ஓடாதீர்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது நம்ம வாழ்க்கையில அற்புதங்கள் அதிசயங்கள் இறையின் ஆசீர்வாதத்தால் சித்தர்களினுடைய கருணையினால் கிடைக்கும். ஆன்மீக வழியில முன்னேற்றம் அடையணும், பிறவி பெருங்கடலை கடக்க வேண்டும், பிறவி பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்று சிறு முயற்சி செய்தால் கூட அவர்களுடைய வாழ்வில் அற்புதங்கள் அதிசயங்கள் நடந்தே தீரும். அதை தேடி ஓடாதீர்கள் அப்படின்னாக்கா, நான் அற்புதத்தை இது வரைக்கும் பார்க்கவே இல்லை சார், பார்க்கறதுக்காக விரும்புகிறேன் அப்படின்னு தேடி ஓடுறதா, இல்லை பயிற்சிகளில் முயற்சிகளில் ஆன்மீக முன்னேற்ற நிலைகளில் வேணும்னு ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும் போது ரெண்டு மூணு அற்புதங்கள் பார்த்த பிறகு நாலாவது அஞ்சாவது அற்புதங்கள் பார்ப்பதற்காக தேடி ஓடுவதா என்பதை இங்கே கருத்தில் கொண்டு நம்ம பார்க்கணும். அற்புதங்கள் அதிசயங்கள் அப்படின்னு சொல்றது ஆன்மீக வழியில பயிற்சியை தொட்டவர்கள், முயற்சியை செய்பவர்கள், அவர்களுக்கு சர்வ சத்தியமாக ஏற்பட்டே தீரும். அந்த அற்புதத்தை உண்மையான அற்புத நிகழ்வா அப்படின்னு ஆய்வு செய்துட்டு அதற்குண்டான சாட்சிகள் ஆதாரங்கள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைத்த பிறகு அதை அப்படியே கடந்து போயிடணும். அதை சிந்தனை செய்வதும் கூடாது, மேலும் பல அற்புத நிகழ்வுகளை நாடி ஓடுவதும் கூடாது. இது ஏன் நமக்கு இந்த அற்புதங்கள் அதிசயங்கள் சித்தர்கள் காண்பிக்கிறார்கள் என்றால், மனச்சோர்வும் தொய்வும் ஆன்மீக வழி பயிற்சிகளில் முயற்சிகளில் ஏற்படாமல் இருப்பதற்காக ஒரு தூண்டுகோலாக, மோட்டிவேஷன் நமக்கு ஏற்படுவதற்காக, ஆர்வம் குறையாமல் இருப்பதற்காக, தடைபடாமல் நாம் தன்னம்பிக்கையோடு விடாமுயற்சியோடு நம் இலக்கை நோக்கி செல்வதற்காக அவர்கள் செய்கின்ற ஒரு அற்ப விஷயம் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அந்த அற்புதம் அதிசயம் நிகழ்த்துவதெல்லாம் இறைவனின் வேலை அல்ல. அதைவிட உயரிய சத்திய மெய்ஞான நிலை அப்படின்னு சொல்றது தன்னை தான் உணர்கின்ற அந்த தன்மையை வெளிக்காட்டி கொடுப்பது தான். அதைவிட உயர்ந்த ஒரு அற்புதம், ஆரம்ப கட்ட அற்புதம், முடிவான ஒரு அற்புதம் என்பது இந்த உலகத்தில் இல்லவே இல்லை. பலர் தன் வாழ்நாளில் நான் இந்த சித்தரை பார்த்தேன், எனக்கு சித்து விளையாட்டு செய்தாங்க, இப்படி இயற்கையை கட்டுப்படுத்துகிற அதிசயங்கள் கிடைச்சிது, இப்படி miracles கிடைஞ்சது, வானத்தில் சித்தர் பறந்தாரு, கண்ணு முன்னாடியே மறைஞ்சு போச்சு பொருள், இப்படி அப்படின்னு அற்புதங்கள் கனவுல வந்து சொன்னாங்க, அது அப்படியே நடந்துடுச்சு, இப்படி இந்த அற்புதங்கள் பேசி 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 அற்புதம் கண்டவர்களே அருள் நிறைந்த இறைவனாக வழிபடக்கூடிய மாயை அங்கு வந்து நின்று போயிடுது. அதை செய்து கொடுத்த இறைவனை நாம் வணங்காமல் துதிக்காமல் யார் மூலியமா அந்த அற்புதம் நிகழ்ந்ததோ அவங்கள நம்ம வழிபாடு செய்யறது, கும்பிடுறது, கொண்டாடுறது, இப்படி அறியாமல போயிட்டு இருந்தோம்னா அது ஏற்புடையது அல்ல. அதனால சித்தர்கள் நமக்கு அற்புதத்தை நிகழ்த்துவார்கள் பயிற்சி முயற்சியில ஈடுபட்டார். அப்போ மேலும் மேலும் அற்புதத்தை தேடி தேடி ஓடுவதும், அதிசயங்களை நிகழ்த்த அவர்களை பணிந்து வணங்குவதும், கட்டளையிடுவதும் அறியாமை, முட்டாள்தனம். ஆன்மீகத்திற்கு அதுவே ஒரு தடை. பிறர் சொல்லுகின்ற அற்புத அதிசயங்களை தன் வாழ்நாளில் தான் வாழ்க்கையில ஏற்படலையேன்னு ஏக்கத்தோடு அழுவுவது அதைவிட அறியாமை. உண்மையான அற்புதம் அப்படின்னாக்கா இந்த உடல், உயிர், மனம், அதில் உயிர் அப்படின்ற அந்த தன்மை நானாக இருக்கின்றேன், அது இயற்கையில் என்ன தன்மையோடு இயங்குகின்றது, இறைநிலையின் தன்மாற்ற சரித்திரம் எதுவாக இருக்கிறதுன்றத ஒரே ஒரு நிகழ்வை தன் வாழ்நாளில் அற்புத நிகழ்வாக அவன் உணர்ந்து விட்டால், அறிந்து விட்டால், புரிந்து விட்டால், தெரிந்து விட்டால் எந்த அற்புதத்தின் பின்பாகவும் ஒருவன் ஓட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அற்புதங்களை தேடி ஓடாதீர்கள் அப்படின்னாக்கா நிறைய பேர் நிறைய அற்புத நிகழ்வுகளெல்லாம் இந்த உலகத்தில் நிகழ்த்தலாம். அவங்கள தேடி நம்ம ஓட தேவையில்லை. அவங்களும் மேற்கொண்டு அற்புத நிகழ்வுகளை நிகழ்த்த காட்ட எதுவும் ஓட தேவையில்லை. அற்புதத்தையே தன் வாழ்நாளில் பார்க்காதவங்க கூட அற்புத நிகழ்வுகளுக்காக ஏங்கி தவித்து வணங்கி வழிபாடு செய்து அற்புத நிகழ்வுகள் நிகழ வேண்டி அழுவதும் கதறுவதும் வேண்டாம். உண்மையான அற்புதம் அப்படின்னா ஒரு தடவை ஒரு மனிதனுக்கு நிகழ்ந்தால் இறுதியாகவும் அதுதான் இருக்கும். அதுதான் தன்னை உணர்தல் என்ற பக்குவ நிலை. இப்போ அற்புதத்தை தேடி ஓடாதீர்கள் என்பது இருக்கும் இடத்தில் அனைத்தும் இருக்கிறது. இறைநிலையின் தன்மாற்ற சரித்திரம் ஒவ்வொரு ஜீவனுள்ளும் உயிராக இருக்கின்றது என்பதை உணர்பவன் மட்டுமே அற்புதத்தை கண்டவன். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.